எல்லாரும் லைக்கும் பண்ண மாட்டேங்க, சரிகாசும் பண்ண மாட்டேங்க. உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சா எனக்கு லைக் பண்ணுங்க, சரிகாசு பண்ணுங்க. எனக்கு நைட்ல தூக்கமே வர மாட்டேங்குது. என் வீடியோ யாருக்கும் அனுப்பவே விட மாட்டேங்க. வாங்க வாங்களே.
ஹாய் கைஸ், இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கான போன ஒரு சில வீடியோக்களை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to great Kirikalan magic show.
இப்ப இங்க நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன்.
யாரா நீ யாரா நீ? இதுக்கு ஒரு கமெண்ட் என்ன வந்திருக்குன்னா, சிஸ்டர் ஷாக்குடு பிரதர் ராக்கு, வருங்கால வானவில், வருங்கால வானவில் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. Next video.
மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்.
பத்தா ஃபர்ஸ்ட் பச்சு காமிடா. இருபத்தாறு அரியர் வச்சுட்டு உங்க அப்பா அங்க கத்தினுக்குறாங்க. இங்க வந்துட்டு நச்சு காமிடா, புடிங்க காமிடா, போடா.
ஏண்டா அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி ஒரு விஷயம் சொன்னா அப்படி நமக்குன்னு சாட்சி விட்டேன். அது உண்மைதான், அவங்க அப்பா கஷ்டப்படுறாரு, நடிச்சுக்காங்க பிடிக்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா, ஏண்டா கோபம் வரலாம், அதே போய் பிடுங்குவ. ஓகே, அடுத்து தலைவன் தலைவன் என்ன பண்றாரு?
என்ன ராமலிங்கம் ஆலயப்பா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. வரட்டா.
ஏண்டா எவ்வளவு பெரிய பாம்பு போகுது, அசால்ட்டா படுத்திருக்கிற. ஆனா அந்த கைட்டு இருக்கும். வீடியோ எடுத்தாலாச்சும் சொல்லியிருக்கலாம் பாம்பு போகுதுடான்னு. Very bad society. இந்த மாதிரி கேரக்டர்லாம் பார்த்துருக்கீங்களா? தெருக்குள்ள சீன் போட்டு அப்படி கொஞ்சம் மஜாவா இருக்குன்னு. ஆனா அந்த பையன் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணி செஞ்சு விட்டா போல.
லவ் எப்படி போகுது?
அப்பா
ஆ,
நல்லா
நல்லா போதான்.
நல்லா தான் போகுதா? பேசலாடா.
பாதி கம்பெனி இல்லைனா அவர்கிட்ட போயிட்டு கேட்டா இருபது பைசா தரானா ஒரு பீஸ்.
ம், அது ஆகாத. சரி சொல்லு, அப்புறம் என்ன, எப்படி பேசுனியா?
அஞ்சு பீஸ்.
எப்போ பேசுன? ஆ?
ஏண்டா பின்னாடி உள்ள ஏதோ சொல்ல வர அவனை பேச விட்றா, இப்படியே பேச விட்டு இருக்க. கமெண்ட் ஒன்று வந்துடுது, அந்த பையன் பேசுறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க ப்ரோ. டேய் இதை என் தம்பிக்கு ஷேர் பண்ணணும்டா, அவனுக்கு இப்போ இருபத்தி ஏழு வயசாகுது, இன்னும் பொண்ணுக்கிட்ட பேசவே இல்லையா. ஓகே மக்களே, இன்னைக்கு டுடே தத்துவத்துக்கு வந்துடுவோம். ஒரு குருடனுக்கு கண் தெரிந்து விட்டால் அவன் முதலில் தூக்கி போடுவது அவ்வளவு நாள் துணையாக, அதாவது அவனுக்கு துணையாக இருந்த அவனது தடியைத்தான். அவ்வளவுதான் வாழ்க்கை. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.